Insta Millionaire episode 11. என்னது, ஒரு சின்ன பையன் கொஞ்ச நேரத்துல மொத்த கம்பெனியையும் வாங்கிட்டானா என்று அந்த ஆபீஸில் இருந்தவர்களால் நடந்த எதையும் நம்ப முடியவில்லை. கிஷோர் சாதாரணமாக ஒரு பாடலுக்கு விசிலடித்துக் கொண்டே அங்கிருந்து வெளியேறினான். ஹாஸ்டலுக்கு வந்ததும் அவனுடைய மொபைலுக்கு ஒரு அழைப்பு வந்தது. அவன் மொபைலை எடுத்து பார்க்க அது சிதம்பரத்தின் அசிஸ்டன்ட் மேனேஜர் அஞ்சனா தான். உடனே அழைப்பை ஏற்றான் கிஷோர். ஹலோ கிஷோர், எங்க இருக்கீங்க? நீங்க இப்போ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா சொல்லுங்க, நான் வந்து உங்களை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போறேன் என்று கூறினாள் அஞ்சனா. இல்ல நான் இப்போ காலேஜ் ஹாஸ்டல்ல இருக்கேன். இங்க என்னை பத்தி யாருக்கும் தெரியக்கூடாது. நான் சொல்ற இடத்துக்கு வாங்க என்று கூறிய கிஷோர் அங்கிருந்து சிறிது தூரம் நடந்தான். ஓரிடத்தில் சரியாக அவன் சொல்லியது போல அஞ்சனா காரில் காத்திருக்க கிஷோர் காரில் ஏறிக்கொண்டான். காரில் செல்லும்போது அவளையே சந்தேகமாக பார்த்தவன், அம்மா நாம் இப்ப எங்க போறோம் என்று கேட்டான். போய் இறங்கும்போது தெரியும் சார் என்று அவனிடம் கொஞ்சம் நக்கலாகச் சொன்னாள் அஞ்சனா. அஞ்சனா அவனது குடும்பத்தாருக்கு மிகுந்த நம்பிக்கைக்குரிய ஒரு பெண்ணாக இருந்தாள். ஆனாலும் அவள் தன்னை காரில் அழைத்துச் செல்வது அவனுக்கு சற்றே சந்தேகத்தை தந்தது. அவளது ஐடென்டிட்டி வெளி உலகத்திற்கு தெரியாமல் இருக்க கிஷோர் தனது குடும்பத்தாரிடமிருந்து சற்று விலகியே இருந்தான். மிஸ் அஞ்சனா, என்னோட ஐடென்டிட்டியை சில நாட்களுக்கு யாருக்கும் தெரியாம மறைச்சு வைக்கணும்னு நினைக்கிறேன். அதை மனசுல வச்சுக்கோங்க. எதுக்காகவும் எங்கேயும் என்னோட அடையாளம் யாருக்கும் தெரியக்கூடாது என்று கூறினான் கிஷோர். அது எனக்கு முதல் தடவை உங்களை பார்க்கும்போதே தெரியும் சார். ஸோ அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களோட சீக்ரெட் வாழ்க்கைக்கு என்னால எந்த பிரச்சனையும் வராது என்று கூறினாள் அஞ்சனா. குட் என்று தலையை ஆட்டினான் கிஷோர். அவர்களது கார் புதிதாக கட்டப்பட்ட ஒரு மாலிற்கு உள்ளே சென்றது. கிஷோருக்கு ஒன்றும் புரியவில்லை. அவளுக்கு எதுவும் ட்ரெஸ் எடுக்கத்தான் இங்கே வந்திருப்பாளோ என்று நினைத்தான். காரை வேலட் பார்க்கிங்கில் இருக்கும் ஆட்களிடம் கொடுத்துவிட்டு இருவரும் மால் உள்ளே சென்றனர். அங்கு ஒரு கடையின் வாசலில் கோட் சூட் போட்டுக்கொண்டு நின்றிருந்த ஒருவரிடம் அஞ்சனா சென்றாள். அவளுடன் கிஷோரும் புதிதாக கட்டப்பட்டிருக்கும் மாலை சுற்றி பார்த்தபடியே வந்தான். அந்த மால் சில நாட்களில் முழுதாக தொடங்க தயாராக இருந்தது. இப்போது அதில் சில கடைகள், ஒரு சினிமா தியேட்டர் மட்டும் இயங்கிக் கொண்டிருந்தது. ஹலோ மிஸ்டர் ஆனந்தன் என அந்த கோட் சூட் போட்டிருந்த நபரிடம் கை கொடுத்தாள் அஞ்சனா. அவரும் வாங்க மேடம் என்று மரியாதையுடன் அழைத்து அவளுடன் கை குலுக்கினார். அவர்தான் அந்த மாலின் மொத்த நிர்வாகத்தையும் பார்த்து கொண்டிருப்பவர். அஞ்சனா ஆனந்திடம் இவர்தான் கிஷோர் என்று அறிமுகம் செய்தார். அதற்கு அவர் கிஷோரை பார்த்து சிரித்தார். அவன் யாரென்றே அவருக்கு தெரியவில்லை. மேலும் நம்ம கம்பெனி அசிஸ்டன்ட் மேனேஜர் ஏன் இவரை இங்கு அழைத்து வந்திருக்கிறார் என்று புரியாமல் இருந்தார். அப்போது அஞ்சனா, கிஷோர், இது நம்ம மால் தான், நீங்க தான் இனிமே இதை பார்த்துக்கணும். It's an order from your family என்று சொன்னாள். ஓ, என்று கூறிய கிஷோர் அப்போதுதான் ஏன் அஞ்சனா தன்னை இந்த மாலுக்கு அழைத்து வந்தாள் என்பதை புரிந்து கொண்டான். அப்போ நான் முழுசா என்னோட அடையாளத்தை காட்டுறதுக்கு முன்னாலேயே என்னோட குடும்பம் எனக்கான பொறுப்புகளை கொடுக்க தொடங்கிட்டாங்க, அப்படிதானே என்று கூற, சார் நீங்க என்னதான் சீக்ரெட் வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கு, அதை உங்களால தவிர்க்க முடியாது என்று கூறினாள் அஞ்சனா. கிஷோர் சிரித்துக்கொண்டே சில அடிகள் முன்னால் நகர்ந்து அந்த மாலை சுற்றிலும் பார்க்க, ஆனந்தன் அஞ்சனாவை பார்த்து, மேடம் கேட்கிறேன்னு தப்பா நினைக்காதீங்க, இந்த சின்ன பையனுக்கு என்ன தெரியும்னு இங்கே இவனை கூட்டிட்டு வந்திருக்கீங்க என்று கிஷோர் காதில் கேட்கும்படி சத்தமாக பேசினார். ஆனந்தன் வயதான நபர், பல வருடம் அனுபவம் கொண்டவரால் ஒரு சிறுவனுக்கு பெரிய பொறுப்புகளை வழங்குவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உடனே அஞ்சனா அவரை முறைத்து பார்த்து, நீங்க யாரை பத்தி பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரியல, அது கிஷோர் ஆதித்யா. உங்களுக்கு இந்த வேலை வேணும்னு நினைச்சா இப்பவே அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க என்று கூற ஆனந்தன் அதிர்ந்து போனார். உடனே கிஷோரை நெருங்கி அவனுடைய கைகளை பிடித்தவர், சார் என்னை மன்னிச்சிருங்க என்று தொடர்ந்து பேசியவரை தடுத்த Kishore, it's okay mister Anandan, உங்க கோவத்துல நியாயம் இருக்கு. பல வருஷம் எங்க கம்பெனிக்கு உங்க உழைப்பை கொடுத்துருக்கீங்க. அண்ட் இந்த இடத்துல நானும் உங்களை நம்பி தான் இருக்கேன். உங்களோட அறிவுரையை கேட்டு தான் நான் என்னோட வேலையை பார்க்க போறேன். நீங்க எனக்கு முக்கியம். என்கிட்ட மன்னிப்பு எதுவும் கேட்க வேண்டாம். நீங்க இந்த மால் நிர்வாகத்தை சிறப்பா பார்த்துக்கணும், அது மட்டும் போதும் எனக்கு என்று கிஷோர் கூற, எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து வந்தவர் இவ்வளோ சாதாரணமா பேசுறாரே என்று ஆனந்தன் நெகிழ்ந்து போனார். கிஷோர் உண்மையிலேயே வேற லெவல் என்று அஞ்சனாவும் நினைத்து கொள்ள, கிஷோர் அந்த மாலை சுற்றி பார்த்தபடி சாதாரணமாக நடந்து கொண்டிருக்க, கிஷோர் என்று ஒரு பரிச்சயமான பெண்ணின் குரல் அவனுக்கு கேட்டது. அந்த திசையில் கிஷோர் திரும்பி பார்க்க மேனகாதான் அவனை அழைத்திருந்தாள். மேனகாவுடன் கௌதம், சரண் மற்றும் பிரியா இருந்தார்கள். இது கிஷோருக்கு மேலும் அதிர்ச்சியை தந்தது. இவ எப்படி இங்க? இந்த நிலைமையில நம்மளை பார்த்தா உண்மை தெரிஞ்சிருமே என்று சற்று தயங்கிக் கொண்டே அஞ்சனாவை பார்த்தான். அஞ்சனாவிற்கு அவனுடைய நிலைமை புரிய உடனே ஆனந்தனை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றாள். பிறகு ஹாய் என்று கையை அசைத்துவிட்டு அங்கிருந்து மேனகாவிடம் சென்றான். மேனகா அவனிடம், கிஷோர் நீ இங்க என்ன பண்ற என்றாள். பாவம் அவளுக்கு தெரியாது இந்த மால் அவனுடையதுதான் என்று. உடனே கிஷோர் என்ன சொல்வதென்று யோசித்துவிட்டு, இல்ல புதுசா மால் கட்டியிருக்கிறதா சொன்னாங்க, அதான் இங்க ஏதாவது பார்ட் டைம் வேலை கிடைக்குமான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்று சமாளித்தான். அப்போது கௌதம், பிரியா, சரண் ஆகியோரும் வந்தனர். கௌதம் எப்போதும் போல கிஷோரை நக்கலாக பார்த்தான். மேனகா சொல்லியதால் மட்டுமே கௌதம் அமைதியாக இருந்தான். என்றாலும் கிஷோரை எப்படியாவது பெரிய அளவில் அவமானப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் இருந்தது. மேனகா அவனிடம் பேசியது கிஷோர் மேலிருக்கும் அக்கறையில்தான். ஆனால் அந்த அக்கறை அவனுக்கு பிடிக்கவில்லை. பின் அனைவரும் படம் பார்க்கச் செல்ல கிஷோரையும் அழைத்தாள் மேனகா. இல்ல இருக்கட்டும் நான் என்று கிஷோர் என்ன சொல்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்க, it's okay Kishore, நமக்குள்ள நடந்த எல்லாத்தையும் மறந்துடலாம், இது நம்ம ரெண்டு பேரோட புதிய நட்புக்காக என்று கௌதம் முன்னால் வந்து கிஷோரிடம் கூற அவன் முகத்தில் வன்மம் இருந்தது. உன் முகத்திரைய இன்னைக்கு கழிக்கிறேன் என்று கிஷோர் நினைத்து கொண்டு, ஓகே கௌதம், நம்ம நட்புக்காக என்று கூறினான். பின் அனைவரும் படம் பார்க்கச் சென்றனர். போகும்போது கிஷோர் அஞ்சனாவை பார்த்து, Will meet later என சைகையில் சொன்னான். அவளும் புன்னகை செய்துவிட்டு கிளம்பினாள். ஆனந்தன் தான் இன்னும் அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாமல் நின்று கொண்டிருந்தார். உண்மையிலேயே இவர் ஏன் இவ்வளோ சிம்பிளா இருக்காரு என்று மனதில் நினைத்து கொண்டார். மேனகாவும் கௌதமும் அவர்களது பேக்கை கிஷோரிடம் கொடுத்து வைத்திருக்கச் சொன்னார்கள். மேனகாவின் இந்த செயல் கிஷோர் நண்பன் சரணுக்கு கோபத்தை வர செய்தது. கிஷோரை அவள் ஒரு வேலையாள் போலத்தான் நடத்துகிறாள் என்று அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. ஆனால் இரண்டு பேக்குகளையும் கையில் வைத்து அதிர்ச்சியுடன் நின்ற கிஷோர் மேனகா என்று அழைத்தான். மேனகா அவனிடம் வந்து என்ன கிஷோர் என்று கேட்க இரண்டு பேக்குகளையும் காட்டி என்ன இது என்று கேட்டான். பேக்ஸ்டா, ஏன் உன் ஃப்ரெண்டு பேக்கை நீ தூக்கிட்டு வர மாட்டியா என்று அவள் கேட்க, உன் ஆளு உன் கூட தானே இருக்கான், அவன்கிட்ட கொடுக்க வேண்டியது தானே, அதை விட்டுட்டு என்ன உங்க பேக்கை தூக்கிட்டு வர சொன்னா என்ன அர்த்தம்? ஃப்ரெண்டுன்னு சொல்லி கூப்பிட்டு இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா என்று கேட்க மேனகா அதிர்ந்து போனாள். அது அவளுக்கு தப்பு என்று கூட தெரியாத அளவிற்கு அவளுடைய மனது டிஃபால்ட்டாக அதை செய்திருக்க தன் தவறை உணர்ந்தாள். காதலிக்கும் போது கிஷோரை இப்படி அவள் வேலை வாங்கியிருக்கிறாள். ஆனால் இப்போது செய்தது தவறு என்பதை உணர்ந்தவள் சாரி, என்னை மன்னிச்சிரு என்று கூறி இரண்டு பேக்ஸையும் வாங்கினாள். கௌதம் இப்போது கிஷோரை முறைத்து பார்த்தான். ஆனால் தவறு நம்முடையது என்று கூறிய மேனகா அங்கிருந்து அமைதியாகச் சென்றாள். பின் அனைவரும் தியேட்டருக்கு சென்று படம் பார்த்து கொண்டிருக்கும் போது மேனகாவுக்கு அவளது அப்பா போன் செய்தார். வெளியே போனை எடுத்துச் சென்று ஹலோ சொல்லுங்கப்பா என்றாள். நான் உன் ஃப்ரெண்டு கௌதம் அப்பாவை பார்க்க போறேம்மா, அவருக்கு thanks சொல்ல. ஸோ நீயும் உன் ஃப்ரெண்டு கௌதமும் கூட இருந்தா நல்லா இருக்கும், வரீங்களா என்று அவளது அப்பா அவளை அழைத்தார். இல்லப்பா, என்னால வர முடியாது, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெளியில வந்திருக்கோம், கௌதமும் எங்க கூட தான் இருக்கான், நீங்க போய் பார்த்துட்டு வாங்க என சொன்னாள். மேனகாவுக்கு கௌதமை மிகவும் பிடித்திருந்தது. அவளை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றிய சம்பவத்தை தொடர்ந்து அவனை அதிகமாக காதலிக்க ஆரம்பித்திருந்தாள். இந்த சமயத்தில் அவளது அப்பா கௌதம் அப்பாவை சந்திப்பது அவளுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. மேலும் அவள் கௌதமை கல்யாணம் செய்ய இது இன்னும் சுலபமாக இருக்கும் என்று நினைத்தாள். சரிம்மா என சொல்லிவிட்டு அவளது அப்பா போனை வைத்து விட்டார். பின் மேனகா சென்று கௌதம் பக்கத்தில் உட்காரும் போது அவன் யார் கால் பண்ணியிருந்தா என்று கேட்டான். அதற்கு அவள் அப்பாதான் என்று மட்டும் சொல்லிவிட்டு படத்தை பார்க்க ஆரம்பித்தாள். பின் படம் முடிந்து வெளியே வரும்போது கிஷோர் அருகில் வந்த பிரியா, கிஷோர் பிளான் எதுவும் வச்சிருக்கியா? கௌதம மேனகா கிட்ட இருந்து பிரிக்கணும் என்று கூற, பாப்போம் என்று மட்டும் கிஷோர் சொல்ல பிரியா வெறுப்பாக அங்கிருந்து சென்றாள். மேனகாவும் கௌதமும் கைகோர்த்து கொண்டு முன்னே நடந்து சென்றனர். கிஷோர் அவர்களை பார்த்து கொண்டே பின்னால் வந்தான். ஏதாச்சும் செஞ்சு இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், என்ன செய்யறது என்று நினைத்து கொண்டே வந்தான். மேனகா திடீரென்று கௌதமின் கையை விட்டு விட்டு பதட்டமானாள். கௌதம் அவளை பார்த்து என்னாச்சு என்று கேட்டான். அவள் நேராக ஒரே இடத்தையே பார்த்தபடி இருந்தாள். அனைவரும் அவள் பார்க்கும் இடத்தை பார்த்தபோது அங்கு முன்பு மேனகாவிடம் பிரச்சனை செய்திருந்த சக்தி குரூப்ஸின் கரண் அவனது கேங்குடன் நின்று மேனகாவை பார்த்து கொண்டிருந்தான். மேனகாவுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. கரண் நேராக அவளை நோக்கி வந்தான். கௌதமும் உடனே பதட்டமானான். ஒருவேளை அவன் திரும்ப பிரச்சனை செய்தால் எங்கு தன்னால் உதவி செய்ய முடியாமல் போய்விடுமோ என்றும், மேலும் முன்பு உதவியது அவன் இல்லை என்ற உண்மையும் மேனகாவுக்கு தெரிந்து விடுமோ என்று பயந்தான். கிஷோர் அமைதியாக என்ன நடக்கிறது என்று பார்த்தான். மேலும் ஏதாவது பிரச்சனை வந்தால் அதனை கௌதம் எப்படி சமாளிக்கிறான் என்று பார்க்க காத்திருந்தான். வேகமாக வந்த கரண் அவளிடம், என்னை மன்னிச்சிரு மேனகா, நான் தெரியாம பண்ணிட்டேன் என்றான். அவனுடன் வந்திருந்த அவனது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவனது இந்த செயலை கண்டு அமைதியாக நின்றனர். மேலும் அவன் இப்படி அடங்கி போகிற ஆள் இல்லை என்பதும் அவர்களுக்கு தெரியும். இப்போது மேனகா அவனை அலட்சியமாக பார்த்தாள். அவள் மனதில் இருந்த பயம் போய்விட்டது. கரண் தனக்கு அடங்கிவிட்டான் என்று அவள் புரிந்து கொண்டாள். அப்போது கௌதம் மேனகாவிடம் சென்று, சரி வா போலாம், அவனால் இனிமே ஒன்றும் பண்ண முடியாது என்று அமைதியாகச் சொல்லி அவளை அந்த இடத்திலிருந்து அழைத்துச் செல்ல முயன்றான். ஆனால் அவள் கௌதமை திரும்பி பார்த்து, நாம ஏன் போகணும், அதான் நீ இருக்கல்ல என்றாள். கௌதம் வெளியே தைரியமான ஆளாக தெரிந்தாலும் உள்ளுக்குள் அவனது பயம் அதிகமாகிக் கொண்டே சென்றது. அப்போது கௌதமிடம் மேனகா, இப்ப நீ அவன் கன்னத்துல அறையிற, அதை நான் பார்க்கிறேன் என்றாள். உடனே கௌதமின் கண்கள் அகல விரிந்தது. உடம்பு படபடத்தது. மேனகா, அதெல்லாம் வேண்டாம், வா போலாம் ப்ளீஸ் என்றான். அவள் கௌதமின் பேச்சை கேட்கவே இல்லை. கரண் அன்று அவளுக்கு செய்த பிரச்சனையின் போது அவனை எங்கு கண்டாலும் ஒரு அறையாவது அறைந்துவிட வேண்டும் என்று நினைத்திருந்தாள். அதன்படி இப்போது கரண் அவள் கண்ணில் பட்டுவிட்டான். அதனால் அவனை அறையாமல் விடக்கூடாது என்று பிடிவாதமாக இருந்தாள். அப்போது கௌதம் பயத்துடனே கரண் பக்கத்தில் சென்றான். அவனுக்குள் நடுக்கம் அதிகமாகியது. மேனகாவை திரும்பி பார்த்தான். அவள் கரணையே முறைத்து பார்த்திருந்தாள். கௌதம் கரணின் கன்னத்தில் பயத்துடனே அறைந்தான். மேனகா அதனை பார்த்து சிரித்தாள். பின் அவளும் நேராக அவனிடம் சென்று அவன் கன்னத்தில் பலார் பலார் என 4 அறை அறைந்தாள். கரண்
அவளை தடுக்கக்கூட முயலாமல்.
அப்படியே நின்றிருந்தான். அவனது ஃப்ரெண்ட்ஸும் அதிர்ச்சியில் அப்படியே கோபத்தில் நின்றிருந்தனர். பின் மேனகா, இன்னொரு தடவை என் கண்ணில் நீ பற்றாத என்று சொல்லிவிட்டு கௌதமுடன் அவள் அங்கிருந்து சென்றாள். கௌதம் அவனை பயத்துடன் திரும்பி பார்த்தபடியே சென்றான். கரண் அடி வாங்கிக் கொண்டு அமைதியாக அவர்கள் செல்வதை பார்த்தபடி நின்றான். கிஷோர் அங்கு நடந்த அனைத்தையும் வேடிக்கை பார்த்துவிட்டு லேசாகச் சிரித்தான். அவர்கள் மாலிலிருந்து வெளியே வந்தபோது இருட்டாக இருந்தது. உடனே கௌதம், நாம் இன்னைக்கு வெளியே தங்கிக்கலாமா என்று மேனகாவிடம் கேட்டான். கௌதம் அந்த பயத்திலிருந்து வெளியே வந்து ரொமான்டிக் மூடுக்கு மாறியிருந்தான். அதற்கு மேனகா, கௌதம் எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்கான், அவன் எங்க கூப்பிட்டாலும் நான் போவேன் என்று மனதுக்குள் நினைத்தாள். மேலும் இந்த இரவில் கூட அவர்கள் இருவரும் கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று அவனிடம் சொல்ல ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்து இரவு அவனுடன் ஹோட்டலில் தங்க சம்மதித்தாள். இன்று இரவு அனைவரும் ஹோட்டலில் தங்க முடிவெடுத்தனர். முதலில் வர மறுத்த கிஷோரிடம், இதான் நாம் எதிர்பார்த்த அந்த சான்ஸ். இங்க வச்சு அந்த கௌதம் தப்பானவன்னு அவளுக்கு நாம ப்ரூவ் பண்ணணும் என்று சரணும் பிரியாவும் கூறி வற்புறுத்த வேறு வழியின்றி அவர்களுடன் செல்ல முடிவெடுத்தான். அப்போது கௌதமின் அப்பாவை சந்திக்க சென்றிருந்த மேனகாவின் அப்பா கோபத்துடன் மேனகாவுக்கு போன் செய்தார். இங்கு மேனகாவோ தனக்கு உதவியது கௌதம் தான் என்று உறுதியாக நினைத்து அவனிடம் கல்யாணத்திற்கான ப்ரப்போசலை சொல்ல தயாராகி கொண்டிருந்தாள். கௌதமுடன் வெளியே செல்ல அவளுடைய அப்பா அனுமதிக்க மாட்டார் என்பதால் அவருடைய காலை கட் செய்துவிட்டு போனை ஃபிளைட் மோடில் போட்டாள் மேனகா. பிரியா கிஷோரிடம் வந்து, இதை விட்டா சான்ஸ் கிடைக்காது, உன்னை நம்பிதான் இருக்கேன் என்று கூற, கவலைப்படாத, சரியான பிளான் இருக்கு, நீ அமைதியா வேடிக்கை மட்டும் பாரு என்று கூறிவிட்டு கிஷோர் ஒரு பாடலுக்கு விசில் செய்து கொண்டே கௌதமை பார்த்தான். கௌதம் தப்பானவன் என்பதை கிஷோர் எப்படி நிரூபிக்கப் போகிறான்? தனக்கு உதவியது கிஷோர் தான் என்ற உண்மையை மேனகா தெரிந்து கொள்வாளா? தொடர்ந்து கேளுங்கள் Insta Millionaire only on Pocket FM.
Kishore வாழ்க்கையில அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க Pocket FM install பண்ணி லட்சக்கணக்கான பேர் கேட்ட இந்த பிளாக் பஸ்டர் கதையை இலவசமா இப்பவே கேளுங்க.